என் செல்ல குழந்தையே, உன்னை அழ வைத்து சென்ற உறவு மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, உன்னை அழ வைத்து விட்டு அவர்கள் எந்த மாயவலையில் சென்று சிக்கிக் கொண்டார்களோ அந்த மாயவலையிலிருந்து அவர்கள் மீண்டு வந்து விட்டார்கள். இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எதனால் நடந்தது என்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, அதை நீ யாருக்கும் தெரியாமல் தனிமையில் கேள். நான் தனிமையில் உன்னை கேட்கச் சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. அது என்ன காரணம் என்றால், என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் மற்றவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரே ஒரு நல்ல எண்ணம் மட்டும்தான். ஏனென்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உற்று பார்த்து இங்கே கை கொட்டி சிரிக்கின்ற கூட்டம் உன் அருகில் இருக்கும் பொழுது நீ மிகவும் அதிக கவனத்தோடு தானே இந்த வாழ்க்கையை வாழ வேண்டி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இது போன்று உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு சென்றது, அதுவும் மாய வலையில் சிக்கி என்று தெரிந்தால் மற்றவர்கள் கை கொட்டி சிரிக்கின்ற வாழ்க்கையாக உன் வாழ்க்கை மாறிவிடும் அல்லவா? அதை யாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உன்னை தனிமையில் கேட்கச் சொல்கின்றேன். நீ இப்பொழுது இந்த தாயின் வாக்கினை கேட்கும் பொழுது உன் அருகில் வேறு யாரும் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார்களே ஆனால் நீ கேட்பதை வைத்தே அவர்கள் புரிந்து கொள்வார்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் இதை பற்றியதுதான் என்பதனை. அதனால்தான் அம்மா நீயாகவே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை வேறு யாருக்கும் காண்பித்து கொடுத்து விடக் கூடாதல்லவா? அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த சூழ்நிலையை முதலில் நீ உனக்குள் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவை நினைத்து மனம் வருந்தி வேதனைப்பட்டு பல நாட்கள் உண்ணாமல் தூக்கமில்லாமல் என் பிள்ளை கண்ணீர் சிந்தி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு காரணம்தானே, அந்த உறவு உன்னை விட்டு சென்ற பொழுது அது ஒரு மாய வலையில் சிக்கிவிட்டது என்று.
உன்னை விட்டு பிரிப்பதற்காக நடந்த சூழ்ச்சி வலைக்குள் அந்த உறவு சிக்கிக் கொண்டார்கள் என்பது. என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் குடும்பத்திற்குள்ளேயே இருக்கின்ற மனிதர்கள் கணவனும் மனைவியும் அல்லது நன்றாக பேசக்கூடிய இரு உறவுகள் இருந்து விட்டது என்றால் எப்படி அவர்களை பிரிப்பது என்று தானே என் நேரமும் ஏதேனும் ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஏதேனும் சூழ்ச்சிகளை செய்து அவர்களை பிரித்து விட்டால்தான் தனக்கு நிம்மதி என்பது போல அவர்களின் மனநிலை இருக்கின்றது. இன்னமும் சிலர் இருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்கள் என்ன தெரியுமா? இவர்கள் சிரித்தாலே அவர்களுக்கு வயிறெறிந்து விடும். நாம் எங்கு இத்தனை சந்தோஷத்தை அனுபவிக்காமல் இருக்கும் பொழுது இவர்களுக்கு மட்டும் என்ன இத்தனை சந்தோஷம் என்றெல்லாம் கீழ்த்தரமாக யோசிப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விதமான எண்ணங்களை கொண்ட உறவுகளை சுற்றித்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு அவர்களுக்கு மனது நிச்சயமாக தாங்கவில்லை. அதனால்தான் அவர்கள் தீட்டிய திட்டத்திற்குள் மாட்டி விழுந்து கொண்டது உன்னுடைய அந்த உயிரான உறவு. இன்று அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நின்ற நேரத்தில் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்களுக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்பதை உணர்த்தி விட்டது. அவர்கள் செய்த தவறு என்ன என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து விட்டது. இது எப்படி நடந்தது, எதனால் நடந்தது என்று அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, மாயவலை என்றால் என்ன? ஒருவர் சொல்வதை அப்படியே நம்பி விடுவது, அது உண்மையா பொய்யா என்று சிறு துளி அளவு கூட ஆராய்ந்து பார்க்காமல் அவர்கள் சொல்வதுதான் உண்மை என்று எண்ணி தான் விரும்புகின்றவராக இருந்தாலும் வெறுத்து ஒதுக்கி வைப்பது. அவர்களிடத்தில் எந்தவித நியாயத்தையும் கேட்பது கிடையாது. நீ தவறு செய்தாயா, உன் பக்கம் ஏதேனும் நியாயம் இருக்கின்றதா என்று கூட அவர்களிடம் கேட்பது கிடையாது. இப்படி மற்றவர்களுக்கு நேரமே கொடுக்காமல் ஒருவர் தன் வாழ்க்கையில் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அவர்கள் சிக்கியது மாயவலைதானே. உயிராக இருந்த ஒரு உறவை திடீரென்று இதுபோன்று வெறுத்து ஒதுக்குகின்ற சூழ்நிலை வருகிறது என்றால் அவர்கள் வேறு யாரோ ஒருவரினுடைய பேச்சைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். என் பிள்ளையே, உடனடியாக நாம் இவருக்கு வேறு ஏதோ தொடர்பு இருக்கிறதோ என்று எண்ணிவிடக்கூடாது. குடும்பத்திற்குள் இது போன்ற சூழ்நிலைகள் நிலவும் பொழுது முதலில் அவர்களைத்தான் சந்தேகப்பட வேண்டும். மற்றவர்களின் மீது சந்தேகப்படக்கூடாது.
என் பிள்ளையே, இப்படி எத்தனை நாள் வாழ முடியும்? மற்றவர்களினுடைய எண்ணங்களை எத்தனை நாள் இவர்கள் செயல்படுத்த முடியும்? ஒரு நாள் அவர்களுக்கே சுய புத்தி என்ற ஒன்று வந்துவிடும். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை புரிந்து கொள்கின்ற மனநிலை வந்துவிடும். அப்பேற்பட்ட மனநிலையை எதிர்நோக்கித்தான் அவர்கள் நின்று கொண்டிருந்த நேரத்தில் இன்று அவர்களுக்கு அந்த மனநிலை வந்திருக்கின்றது. தான் வாழ்க்கையில் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று உணரக்கூடிய நல்ல மனநிலை அவருக்கு வந்துவிட்டது. அதை கொடுத்தது உன் அம்மா நான் அல்லவா? அதனால் தானே உன் தாயானவள் உன்னிடத்தில் வந்து இந்த செய்தியினை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கின்ற சில சூழ்நிலைகள் அவர்களின் சந்தர்ப்பத்தை அடிப்படையாக கொண்டு மற்றவர்களின் வார்த்தைகளை மீற முடியாமல் நடந்துவிடும். அப்படித்தான் இன்று உன்னுடைய துணைக்கும் இந்த விஷயம் நடந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்ய நினைத்த விஷயங்களை திறமையாக செய்து விட்டார்கள் அந்த மாயக்காரர்கள். அவர்களின் மாய வலையில் சிக்கிய உன்னுடைய உயிரான உறவு இன்று அது மாய வலை என்பதனை புரிந்து கொண்டு அதை கிழித்தெறிந்து விட்டு வெளியே வரத் தொடங்கிவிட்டார். அது மட்டுமல்லாமல் தான் செய்த தவறுக்கான மன்னிப்பினையும் அவர்கள் கேட்கத்தான் போகின்றார்கள். தான் நினைத்தது எத்தனை பெரிய தவறு, நாம் எத்தனை பெரிய துரோகத்தை அவர்களுக்கு செய்து விட்டோம் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அவர்கள் நடந்து கொண்டதை எண்ணி மனம் வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். இனிமேலும் இது போன்று நடக்காமல் பார்த்து கொள்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் அவர்கள் உருவாக்கி விடுவதாக வாக்குறுதியும் உனக்கு கொடுக்கப் போகின்றார்கள். வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு இப்பொழுது செய்த இந்த தவறு மீண்டும் நடந்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு திடமான மனநிலையோடு தான் உன்னை தேடி வருகின்றார்கள். என் தங்கமே, இந்த வாழ்க்கையை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் இதுபோன்று உன்னை சுற்றி சில சூழ்ச்சிகள் செய்கின்ற மனிதர்களிடத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஒருவருக்கு இது போன்ற உறவுகள் சந்தோஷமாக இருப்பது பிடிக்கவில்லை என்றால் இப்படி உறவுகளை பிரிப்பதற்கான சூழ்ச்சிகளைத்தான் செய்வார்கள் என்றால் அவர்களிடத்திலிருந்து விலகி இருப்பதுதான் நல்லது. வாழ்க்கை மிகவும் குறுகிய காலமல்லவா? கிடைத்திருக்கின்ற நேரத்தை சந்தோஷமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமல்லவா? மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டுமல்லவா? அதனால் இந்த மனமகிழ்ச்சியை எதிர்நோக்கி நீ சென்று கொண்டிருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இது போன்ற மனிதர்களினுடைய அற்ப புத்தியினால் உன் வாழ்க்கையை இழந்துவிடக் கூடாது.
உன்னுடைய அந்த உயிரான உறவோடு தனித்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு மனம் இருந்தால் நிச்சயமாக வாழ்ந்து விடலாம். அடுத்தவர்களுக்கு செய்த கொடுமை என்னவென்று உணர்ந்து இது போன்ற மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்றவர்கள் திருந்தி காலடியில் விழுந்தால் கூட மன்னிப்பதற்கு சற்று யோசிக்கத்தான் வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவு உன்னை புரிந்து கொண்டால் போதும். அவர்களுக்கும் உனக்கும் வாழ்க்கையில் புரிதல்கள் சரியாக இருந்து விட்டால் போதும். ஒருவருக்கொருவர் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து வாழ்ந்து விட்டால் போதும். என் தங்கமே, இன்னொரு உறவை தேடித்தான் ஒருவர் சென்றுவிட்டு மீண்டு வருகிறார் என்றால் அந்த உறவை ஏற்றுக்கொள்வதில் அம்மாவிற்கு ஒரு பொழுதும் உடன்பாடு கிடையாது. இது போன்று குடும்பத்தில் உள்ளவர்களின் தவறான செய்திகளால் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கான மன்னிப்பினை கொடுத்து மீண்டும் புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.